ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்த நடிகை சௌந்தர்யா நூறு கோடி ரூபாய் சொத்திற்காக கொல்லப்பட்டிருப்பதாக தற்போது சர்ச்சை வெடித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் நடிகை சௌந்தர்யாவை பற்றி அறியாத திரைப்பட ரசிகர்களே இல்லை என்று கூறலாம். அழகு, திறமை இவை இரண்டும் சேர்ந்த நடிகையாக சௌந்தர்யா வலம் வந்தார். கன்னட படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமான அவர் தமிழ், தெலுங்கு, கன்னட திரையுலகில் உச்சம் தொட்டார். ரஜினி, கமல் உள்ளிட்ட பல நட்சத்திரங்களுடன் அவர் ஜோடியாக நடித்துள்ளார். அடுத்த தலைமுறை கதாநாயகிகள் வந்த பிறகு சௌந்தர்யாவுக்கு பட வாய்ப்புகள் குறைந்து போகின. இந்த நேரத்தில் சௌந்தர்யா எடுத்த ஒரு முடிவு அவரது மரணத்திற்கு வழிவகுத்தது. படங்களில் வாய்ப்புகள் குறைவாக இருந்ததால் சௌந்தர்யா அரசியலில் நுழைய நினைத்தார். இதற்காக அவர் பாஜகவில் சேர்ந்தார். இரண்டாயிரத்து நான்கு பொது தேர்தலில் ஒருங்கிணைந்த ஆந்திர மாநிலத்தில் பாஜக சார்பில் பிரச்சாரம் செய்ய பெங்களூருவிலிருந்து கரீம் நகருக்கு ஹெலிகாப்டரில் பயணம் செய்தார். அப்போது அவரது ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கி சௌந்தர்யாவுடன் சேர்ந்து அவரது சகோதரரும் உயிரிழந்தார். இந்த சம்பவம் நடைபெற்ற இருபது ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது சௌந்தர்யா கொலை செய்யப்பட்டிருப்பதாக சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. அது தொடர்பாக பிரபல தெலுங்கு நடிகர் ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கானா மாநிலம் கம்பம் மாவட்டத்திற்கு உட்பட்ட சத்தியநாராயணபுரம் கிராமத்தில் வசிக்கும் எடூரு கட்லா சிட்டிபாபு என்பவரே இந்த விவகாரத்தை கிளப்பியுள்ளார். நடிகை சௌந்தர்யா திரைப்படத்துறையில் உச்சத்தில் இருந்தபோது ஹைதராபாத் சம்ஷாபாத்தின் ஜல்லேப்பள்ளியில் ஆறு ஏக்கர் நிலத்தில் விருந்தினர் மாளிகை கட்டியிருந்தார். அதன் தற்போதைய மதிப்பு நூறு கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கும். அந்த விருந்தினர் மாளிகையை தமக்கு விற்கும்படி பிரபல நடிகர் கேட்டதாகவும், ஆனால் சௌந்தர்யாவின் சகோதரர் அமர்நாத் மறுத்துவிட்டதாகவும், இதனால் ஆத்திரமடைந்த நடிகர் நன்கு திட்டமிட்டு சௌந்தர்யாவையும் அவரது சகோதரர் அமர்நாத்தையும் கொலை செய்ததாக சிட்டிபாபு குற்றம் சாட்டியுள்ளார். சௌந்தர்யா இறந்த பிறகு அந்த விருந்தினர் மாளிகையை அதே நடிகர் விலைக்கு வாங்கியதாகவும் அதில்தான் தற்போது அவர் வசிப்பதாகவும் கூறியுள்ள சிட்டிபாபு, மஞ்சு டவுனில் உள்ள அந்த விருந்தினர் மாளிகையை அரசாங்கம் உடனடியாக கையகப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த கடித விவகாரம் தெலுங்கானாவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.